வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இருபத்தொன்பது பன்னெண்டு இருபத்தஞ்சு தவத்திரு வேலன் சுவாமி அவர்கள் அடாவடிக்கமான அடாவடித்தனமான கைதுகளை கண்டிக்கின்றோம். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியிலே உரிய காணி உரிமையாளர்களின் அனுமதியின்றி தனியார் காணியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட அமைதியான கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட போராட்டக்காரர்கள் அடாத்தாக கைது செய்யப்பட்டமைக்கு எதிராக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் சங்கம் தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்கின்றது. இச்சம்பவம் தனித்தனி நிகழ்வாக அல்ல, வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வாழும் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரும் அடக்குமுறை நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகவே இது அமைகிறது. இந்த நடவடிக்கை தேசிய சட்டங்களையும் இலங்கை அரசியல் சர்வதேச சட்ட பொறுப்புகளையும் தீவிரமாக மீறுகிறது. தையிட்டி நடைபெற்ற இந்த போராட்டம் சட்டவிரோத காணி ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் காணி உரிமையாளர்களை பாதுகாக்கும் நோக்குடனும் முழுமையாக அமைதியான முறையில் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் போராட்டக்காரர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட வன்முறை மற்றும் அவமதிப்பு நிறைந்த கைது நடவடிக்கைகள் இலங்கை அரசியல் அமைப்பில் உறுதி செய்யப்பட்ட கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம், அமைதியான கூடுகை உரிமை, மத சுதந்திரம் மற்றும் சட்டத்தின் முன் சமத்துவம் ஆகிய அடிப்படை உரிமைகள் வெளிப்படையே மீறலாகும். மேலும் இலங்கை ஒப்புக்கொண்டுள்ள சர்வதேச குடிமக்கள் மற்றும் அரசியல் உரிமைகள் ஒப்பந்தம் ஐசிசிபிஆர் இன் பதினெட்டு பத்தொன்பது இருபத்தொன்று மற்றும் இருபத்தாறு கட்டுரைகளின் கீழ் பாதுகாக்கப்படும் உரிமைகளையும் இந்நடவடிக்கைகள் மீறுகின்றன. மிகவும் கவலைக்குரிய விடயம், தவத்திரு வேலன் சுவாமிகளின் கழுத்தில் அணிந்திருந்த சைவ மத சின்னமான உருத்திராக்கம் அறுக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டமையாகும். இது ஒரு மத நம்பிக்கையின் மீது மேற்கொள் மேற்கொள்ளப்பட்ட அவமதிப்பே ஆகும். இது ஒரு மத நம்பிக்கையின் மீது மேற்கொள்ளப்பட்ட நேரடியான தாக்குதல் மட்டுமல்ல, அது சமூகத்தின் பண்பாட்டு அடையாளத்தையும் தனித்த தனித்த தனி மனித கௌரவத்தையும் பாதிப்புக்குள்ளாக்கிய தீவிரமான மனித உரிமை மீறலாகும். மத அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான பாகுபாடு, அவமதிப்பு, மனிதாபிமானமற்ற இழிவான நடத்தை என சர்வதேச சட்டத்தின் கீழ் முற்றிலும் தடை செய்யப்பட்ட செயலாகும். இவை ஐசிசிபிஆர் இன் ஏழு கட்டுரையின் கீழ் தடை செய்யப்பட்ட நடத்தைகளாகும். சிறுபான்மை சமூகங்களின் மதம் மற்றும் பண்பாட்டு அடையாளங்கள் பாதுகாக்கும் ஐக்கிய நாடுகள் அறிவிப்புகளுக்கு முற்றிலும் முரணானவையாக உள்ளன. இச்சம்பவம் இலங்கையில் நிலவும் இரட்டை தரநிலை கொண்ட சட்ட அமுலாக்கத்தில் தொடர்ச்சியாக வெளிப்பாடாகும். பார்க்கப்பட வேண்டும். சமீப காலங்களில் அம்பேப்பட்டிய சுமணதேரர் உட்பட பல பௌத்த தேரர்கள் இலங்கையில் காவல்துறையினரை உடல் உடல் உறுப்பு தாக்கிய சம்பவங்கள் வெளியாகியுள்ளது பதிவாகி இருந்த போதிலும் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் காவல்துறை அமைதியாக இருந்து குற்றவாளிகளுக்கு எதிராக எந்த விதமான கடுமையான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை.
இதற்கு மாறாக அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஏனைய மத தலைவர்கள், சமூக செயற்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது காவல்துறை தாக்குதல் நடத்துவதும் அடாத்தான கைதுகள் செய்வதும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இது சட்டத்தின் முன் சமத்துவம் இலங்கையில் நடைமுறையில் இல்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது. இன்றைய சூழலில் அரசாங்கம் மட்டுமல்லாது இலங்கை காவல்துறை, இராணுவம், மகாவலி திணைக்களம், வளவள திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம் போன்ற முக்கிய அரச நிறுவனங்கள் அனைத்தும் சிங்கள பௌத்த பெரும்பான்மையின் சிந்தனையில் சிந்தனையின் தாக்கத்திற்குள் செயல்படுகின்றன என்பதை பாதிக்கப்பட்ட மக்களின் அனுபவம் உண்மையாகும். காணி அபகரிப்பு, சிறுபான்மை மத அடையாளங்களின் அழிப்பு, வரலாற்று இடங்களின் கைப்பற்றல் மற்றும் அமைதியான எதிர்ப்புகளின் அடக்குமுறை ஆகியவை இதன் நேரடி விளைவுகளாக தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. இவ்வாறான நடைமுறைகள் இனவாத பாகுபாட்டை ஒழிக்கும் சர்வதேச ஒப்பந்தம் உட்பட இலங்கையில் சர்வதேச சட்ட பொறுப்புக்கூறல் முற்றிலும் முரணானவையாகும்.